ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பாயசம் ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த சூனியக்கார எறும்பு எங்க வீட்டு டப்பால இருந்து சீனியை திருடினதுனால எங்க வீட்டுல பாயசம் வைக்க முடியாம போயிடுச்சு. இதுதான் எங்க அம்மா, அப்பா, அப்புறம் நானு. நாங்க எப்போதுமே ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள பார்த்து கலாய்ச்சிட்டே இருப்போம். எங்க பக்கத்து வீட்டுல யாருக்கோ கல்யாணம்னு சொல்லி எங்க அம்மா வெக்கமே இல்லாம ஒரு பானை ஃபுல்லும் பாயசம் கோரிட்டு வந்தாங்க. நான் வெறும் சின்ன பையனா பாயசத்தை பார்த்த உடனே என்ன மறந்து லபக் லபக்குன்னு சாப்பிட தொடங்கிட்டேன். ஒரு நாள் எங்க அம்மாட்ட போய் அம்மா பாயசம் தாங்கன்னு செஞ்சு கேட்டதுக்கு எங்க அம்மா பானையை காணிச்சு சீனியே இல்லம்மா தீந்துடுச்சுன்னு சொன்னாங்க. எனக்கு அழுகையா வந்துச்சு. நானும் வலியெல்லாம் அழுதுட்டே போயிட்டே இருந்தேன். என்னடா உசு உசுன்னு கேக்குதுன்னு பார்த்தா இந்த சூனியக்கார எறும்பு எங்க வீட்ல இருந்து சீனியை திருடி வரிசையா போயிட்டே இருந்துச்சு. எறும்பு வரிசையா போய் எல்லா சீனியையும் மலை மாதிரி சேர்த்து வச்சுட்டே இருந்துச்சு. நான் வேற பாவமா பார்த்துட்டே இருந்தேன். என்னைய பார்த்து அங்க இருக்க எறும்பு, ரொம்ப பாவமா பார்க்காத, என்ன இதை கொண்டு போய் வீட்டுல சேர்த்து சாப்பிடு அப்படின்னு ஒன்னே ஒரு சீனி கட்டி தந்துச்சு. நான் அதை வாங்கிட்டு ஓடி போய் எங்க அம்மாட்ட கொண்டு அதை கொடுத்து பாயசம் செஞ்சு தருவீங்களான்னு கேட்டேன். எங்க அம்மாவும் சரின்னு சொல்லிச்சு. ஆஹா, என்ன மனம், என்ன மனம்! எங்க அம்மா அழகா பாயசம் செஞ்சாங்க. சூப்பரா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேர்ந்து சாப்பிடுவோமா? நானும் ஒரு பாத்திரம் எடுத்து ஃபுல்லா ஊத்தி நல்லா சாப்பிட்டேன். என்ன டேஸ்ட், அப்பப்பப்பா.